ஐயா எனக்கு என்ன கேள்வின்னா, இப்போ வந்து நம்ம ஒரு செயல் தவறு செஞ் செஞ்சுட்டோம். இப்ப தவறா செஞ்சது செஞ்சது வந்து நமக்கு தெரியுது, தவறு பண்ணிட்டோம் தெரியுது.
ம்.
அது நம்ம மனசு மனசார மன்னிப்பு கேட்கிறோம்.
ம்.
பட் அது ஸ்ட்ரெயிட்டா கேட்க முடியல அவங்க பர்சன் கிட்ட போய் ஸ்ட்ரெயிட்டா.
ம்.
மனசார மன்னிப்பு கேட்டா, அதோட எப்படி அதுக்கு அது துன்பம் விளைவு வருமா வராதா?
ம். ஆ அதாவது நீங்க மனசார மன்னிப்பு கேட்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்க அதை உணர்ந்துட்டீங்க. அவ்வளோதானே?
ஆமா, ஆமா. உணர்ந்துட்டேன். தப்பு பண்ணியிருக்கேன் தெரியுது.
உணர்ந்துட்டோம். மனசார மன்னிப்பு கேட்கிறோம்னா, மனதின் அடித்தளத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டீங்க.
ஆமா, ஆமா ஐயா.
இப்ப யார்ட்ட கேட்டீங்க அப்படின்னு சொன்னோம்னா, இறைவனிடம் மன்னிப்பு கேட்டீங்க.
ஆமாங்க ஐயா.
ரைட்டா? அப்ப இப்ப நம்ம நேரடியா அவர்ட்ட போய் கேட்கல.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா. கேட்கல ஐயா.
சரி. இப்போ சில பேர் இருக்காங்க. அவங்க உணரவே இல்ல.
ம். ம், ம்.
தப்பு செஞ்சத உணரல.
ம்.
ரைட்டுங்களா? நீங்க உணர்ந்துட்டு, நீங்க உங்க மனசார மனசாட்சிகிட்ட மன்னிப்பு கேட்டீங்க. இதே சிச்சுவேஷன நான் மாத்தி சொல்றேன். ஒருத்தர்ட்ட ஒருத்தருக்கு துன்பத்த குடுத்துட்டோம்.
ஆ சொல்லுங்க ஐயா. ஆமா ஐயா.
ரைட்டு. ஆனா மனசார நீங்க மனசுல அதை உணர்வாக மாற்றவில்லை. இப்ப என்ன பண்றாரு அவரு, ஆ அவங்களால வரக்கூடிய காரியம் ஏதாவது பிரச்சனைகள் வந்துரும்.
ம்.
நான் வர வேண்டிய காரியம் நின்னு போயிரும். ஆ அப்படின்னு தெரியுது.
ம், ம், ம்.
இப்ப என்ன பண்றோம்? அவங்கட்ட போய் நேரா மன்னிப்பு கேட்கிறார்.
ம், ம்.
ஆனால் அவர் உணரவில்லை.
ம்.
மனசார உணரவில்லை. ஆனால் அவர்ட்ட நேரடியா போய் மன்னிப்பு கேட்கிறார்.
ம். புரியுதுங்கய்யா. ம்.
இன்னைக்கு இன்னைக்கு நெறைய பேர் இப்படிதான் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
ரைட்டா?
புரியுது.
இப்ப நம்மள்ட்ட நெறைய பேர் வந்து கேட்கிறாங்களே, அவங்க வந்து உணர்ந்து கேட்கிறாங்களா?
ம்.
உணராம கேட்கிறாங்கங்கிறது, அத அவங்க கேட்கிற ம ம் அந்த மூஞ்சிய வச்சு நம்ம கண்டுபிடிக்க தெரியணும் நமக்கு. இன்னைக்கு பெரும்பாலானோர் மன்னிப்பு கேட்கிறவங்கலாம், உணர்ந்து கேட்கிறவர்கள் மிக குறைவு.
ஆ புரியுதுங்க. ஆ. ம்.
காரியத்துக்காக வந்து மன்னிப்பு கேட்டுருவாங்க.
ம், ம்.
இப்போ இதுல அந்த முதல்ல நீங்க அவங்கள்ட்ட கேட்கல, இறைவனிடம் கேட்டீங்க, உணர்ந்து கேட்டீங்க.
புரியுதுங்க.
இதுல எது சிறந்ததுன்னு நீங்களே சொல்லுங்க.
ஆமாங்க. ம மனசார மன்னிப்பு கேட்டுறியா சிறந்தது ஐயா. பட் அப்ப கூட அவங்க வந்து நான் நான் பண்ண கஷ்டம் அவங்களுக்கு இருக்கும்ல. அந்த வருத்தம் அவங்களுக்கு இருக்கும்ல. அதுக்கான துன்பத்த நான் கண்டிப்பா அனுபவிக்கணும்ல நானு கண்டிப்பா.
அத வந்து இறை ஆ நீ ஆ அந்த இடத்துல பாருங்க. நீங்க நேரடியா கேட்கல, உணர்ந்து பாட்டு கேட்டீங்க பார்த்தீங்களா? இங்க தான் அலை இயக்கம் வேலை செய்யும். நீ இறைவனிடம் உணர்ந்து கேட்டீங்க.
ம்.
இந்த அலை இயக்கம் அந்த அவர்களுடைய ஆழ்மனதில் இருக்கக்கூடிய இறைநிலையோட மோதி, அவர்களுடைய மனதிற்கும் மோதி, அது என்ன ஆயிரும்?
ம். ம். ம்.
அங்க அது ஒரு சமநிலையை அது கொண்டு வந்து விடும்.
ஓ! சரிங்கய்யா.
கொண்டு வந்துவிடும். ஆனால் நீங்க உணரவே இல்ல. அவங்கள்ட்ட ஒரு பேருக்கு மன்னிப்பு கேட்டீங்க. காரியத்துக்காக மன்னிப்பு கேட்டீங்க.
ம்.
ஆனால் இறைநிலையிலிருந்து நமக்கு எந்த ஒரு அங்கீகாரமும் கிடைக்காது. நமக்குள்ள அது அப்படியே இருந்துகிட்டு தான் இருக்கு. அ அதனால நீங்க நேரடியா போய் பேருக்கு மன்னிப்பு கேட்பதை விட, நீங்கள் உங்களுக்குள்ளாக மானசீகமாக இறைவனிடம் உணர்ந்து மன்னிப்பு கேட்பது என்பது சிறந்தது.
ம்.
அது ஒண்ணும் அது நம்ம அவங்கட்ட கேட்கலையேன்னு நம்ம குற்ற உணர்வு கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் உங்களுக்கு கேட்கறதுக்கு நேரடியாகவும் கேட்கறதுக்கு உங்களுக்கு மனசுக்கு வந்து அ மனம் இடம் கொடுத்தால் நேரடியாகவும் கேட்கலாம். அதனால ஒண்ணும் இல்ல. ஆனால் அங்க கேட்கலைனாலும் உணர்ந்து இறைவனிடம் கேட்டுவிட்டால் அது சிறந்ததுதான். அதுல ஒண்ணும் குற்ற உணர்வு கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை.
அவசியமில்லை. ஆனா நம்ம பண்ண அவங்க வருத்தம் நம்ம பண்ணியிருப்போம் இல்லையா? வருத்தம் அவங்கள கஷ்டப்படுத்திருப்போம் நம்போ. இந்த வார்த்தைகளாலயோ, இல்ல கோவப்பட்டோ.
ஆமா. ஆமா, ஆமா.
ஆமா அந்த வருத்த அலை வந்து நம்ம மேல வீசும் ஐயா. அதுக்கு நம்ம தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும்ல. அதோட கர்ம வினைய நமக்கு
அது அது சமன் செய்யப்படும்ங்கிறேன். நீங்க இன்னொன்னு வச்சுக்குவோம்.
அதுதான்.
இன்னைக்கு ஒருத்தங்க இறந்துட்டாங்க.
ம், ம்.
அவங்க சில இதுகளெல்லாம் நினைச்சு வச்சிருந்தாங்க. அதெல்லாம் நம்ம செய்யாம இருந்தோம். அந்த ஆன்மா வந்து அந்த குறையோடையே போயிடுச்சு.
ம்.
அந்த வருத்தத்தோடயே போயிடுச்சு.
ஆமாங்கய்யா.
இப்போ உங்களுக்கு குற்ற உணர்வு வருது. அவங்க அப்படின்னு அவங்க சொன்னத நம்ம செய்யல. இப்போ ஒரு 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 பையன் இருக்காரு. அந்த பையனுக்கு தங்கச்சி ஒண்ணு இருக்கு. அதுக்கு கல்யாணம் பண்ணல இன்னும்.
ம்.
அதுக்கு இந்த பையன் ஒரு உதவியும் பண்ணல.
ம்.
அவங்க அப்பா என்ன பண்ணிட்டாரு?
ம்.
அந்த வருத்தத்திலேயே செத்துட்டாரு. இந்த சிச்சுவேஷன் வச்சுக்கங்க.
ம், ம். ஆ சரிங்கய்யா.
இப்ப என்ன பண்றாரு? அந்த ஆன்மா வருத்தத்தோடயே போயிருக்கே. இப்ப நேரடியா போய் நீங்க அங்க போய் மன்னிப்பு கேட்கறதுக்கு ஆள் இல்ல.
ஆமாங்கய்யா. கரெக்ட்டு.
ஆனா நீங்க என்ன பண்றீங்க? நீங்க உணர்ந்து என்ன பண்ணிட்டீங்க?
ம்.
தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற வேலைய செஞ்சுட்டீங்க.
ம். ம், ம்.
இப்ப இறந்து போன அந்த ஆன்மாவையே அந்த அலை இயக்கம் போய் சரி செய்தே.
புரியுது. ம், ம்.
அப்படி இருக்கும்போது, இங்க உண்மையிலே இருக்கிற இந்த இவங்களுக்கு போய் இந்த அலை இயக்கம் போய் அவங்க மனதை சரி செய்யுமா? செய்யாதா?
கண்டிப்பா செய்யும் ஐயா.
அதனால அப்படியெல்லாம் அதுல அந்த வருத்த அலை போயிருக்குமே, அது சமன் செய்யப்படும். அத அதெல்லாம் இறைவன் என்ன சொல்லுவாரு?
படும்.
நீ என்ட்ட வந்து நீ உணர்ந்து மன்னிப்பு கேட்டீல, ரைட்டு.
ம்.
நான் தான் நான் அந்த அம்மாவுக்குள்ளேயும் இருக்கிறேன். நீ கவலைப்படாத நான் பார்த்துக்கிறேன். நீ உன் வேலைய பாருன்னு சொல்லி இறைவன் சொல்லிருவாரு. No problem.
ம். No problem. சரிங்க, சரிங்க.
நேரடியா கேட்க முடிந்தால் அதையும் கேளுங்கள். ஆனா எல்லாரிடமும் கேட்க முடியாது.
<unintelligible>
சில இடம் கொடுக்காது.
அத அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. நான் கேட்டா கூட வச்சுக்கோங்க அவங்க அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. நான் மன்னிப்பு கேட்டா கூட
அது ஏன் அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க தெரியுங்களா?
ஆ.
இங்க உலகத்துல நூத்துக்கு தொண்ணூத்தொன்பது பேரு உணராமலேயே சும்மா வாய் வ- ம- மன்னிப்பு கேட்டு கேட்டு பழக்கி வச்சுட்டாங்க. உங்களையும் அதே மாதிரியே அவங்க நினைப்பாங்க.
ம்.
சும்மா சும்மா வாயில வந்து மன்னிப்பு கேட்கற, செஞ்சதை செஞ்சுவிட்டு மன்னிப்பு கேட்டா சரியா போயிருமா?
ம், ம்.
ரைட்டா? அடிக்கிறத அடிச்சுப்புட்டு மன்னிப்பு கேட்டா எனக்கு வலி நின்னு போயிருமா?
ம்.
இப்படின்னு திருப்பி கேட்பாங்க.
கண்டிப்பா ஐயா. <unintelligible> கண்டிப்பா ஐயா.
அப்ப அ அ இறைவன்ட்ட சொல்லிடணும். இறைவா நீ அவங்கள சரி பண்றது உன்னால தான் முடியும். உன்ட்ட அந்த பொறுப்ப குடுத்துர்றேன்னு குடுத்துருங்க.
ம். ம், ம். புரியுது.
அதனால அந்த குற்ற உணர்வு கொள்ள வேண்டாம். அத அத வந்து நீங்க ஆ உணர்ந்து கொண்டால் போதும். போதும்.
போதும். ம். சரிங்க.
வாழ்க வளமுடன். இன்னைக்கு வித்தியாசமான கேள்வி. அ எல்லாருக்கும் பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நெனைக்கிறேன். வாழ்க வளமுடன்.
ஐயா வாழ்க வளமுடன்.
மீண்டும்
ஐயா வாழ்க வளமுடன் ஐயா.
சொல்லுங்கய்யா.
ஐயா இந்த நீங்க கீதா தேவி குடுத்த பதில்ல ஒ சார்ந்த ஒரு கேள்வி. அதுல ஒரு புரிதல் இல்லாட்டி.
அ. ம்.
அதாவது இப்போ நம்ம கர்மவினை கழிதல் இல்லைங்கய்யா? அதாவது இப்போ ஒருத்தருக்கு கர்மவினை கழிவதற்காக ஒரு துன்பம் வருகிறது.
ம்.
அந்த துன்பத்தை அனுபவித்து விட்டாரு. அ சரிங்களாங்கய்யா?
ம்.
இப்ப அந்த துன்பம் நான் இதை ஏதோ ஒன்று செய்திருக்கிறேன் அப்படின்ற ஒரு உணர்வு வரும் வரை, அந்த துன்பத்தை அனுபவித்தாலும் அந்த கர்மவினை கழியாதுன்னு நெனைக்கிறேங்கய்யா.
ம். ம். ம்.
இந்த கரெக்ட் தானேங்கய்யா?
ஆ அதாவது அ நாம ஏதோ கர்ம வினை செஞ்சிருக்கோம். அதுக்காக தான் அவர் துன்பத்த குடுக்குறாரு.
ஆமா.
அப்படின்னு உணர்ந்து, நம்ம திருப்பி எதுவும் செய்யாம அத அக்செப்ட் பண்ணிக்கிறோம்.
ஆமா. அதான் அதான் ச உண உணர்தல்ன்னு உணர்ந்தாலே அதானங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன்.
நீங்க என்ன சொல்றீங்க?
நானு ஏதோ ஒன்று செய்தேன். அதற்கான விளைவு கிடைத்தது.
ஆமா, ஆமா.
இதை நான் ஏற்றுக்கொள்கிறேன்ற ஒரு அக்செப்டன்ஸ். அது வரும் வரை அந்த கர்ம வினை கழியாது.
அப்பதான் கர்ம வினை கழியும்.
இப்ப நான் அத ஏத்துக்கலன்னா, உணரலன்னா, அக்செப்ட் பண்ணலன்னா, அந்த கர்ம வினை கழியாது.
நீ ஓ! நீங்க அத உணரல. ஆனா நீங்க துன்பமும் குடுக்கல.
ஆமா.
அந்த சிச்சுவேஷனுக்கு பேர் என்ன தெரியுங்களா?
ம்.
அந்த சிச்சுவேஷனுக்கு பேரு வஞ்சம். நீ ஏன் குடுக்கலன்னு சொன்னோம்னா, இப்ப சிச்சுவேஷன் சரியில்ல.
இல்ல இல்லைங்க. இல்ல இல்ல அப்படி இல்லைங்க. இப்போ அப்படியே ஒரு நிமிஷங்க. அது இல்ல அது நீங்க சொல்றது கரெக்ட் தான். நான் சொல்ல வர்றது என்னன்னாங்கய்யா, இப்போ ஒரு துன்பம் வந்துருச்சு.
ஆ.
அந்த துன்பம் எது ஏதோ ஒரு நான் செய்த க பாவமோ, இல்லை முன்னோர்கள் செய்த பாவமோ அனுபவித்து விட்டேன். அந்த அனுபவித்தது இதனால் தான் அனுபவித்திருக்கக் கூடும் நான் உணர்ந்து, அதை ஏற்றுக்கொண்டுட்டேன்.
ஆமா. ம்.
ஏத்து முழு மனம் முழு மனதோட இது ஏதோ ஒரு கர்ம வினையால வந்தது அப்படின்னு நான் முழுசுமா ஏத்துக்கிட்டேன்.
சரி.
ஆ இது எதிர்வினைக்கெல்லாம் இங்க வேலையே இல்ல.
சரி.
அப்போ இந்த இப்ப நான் முழுமையா ஏத்துக்கின பிறகு தானேங்க அது கர்ம வினை கழியும். ஏத்துக்கலன்னா நான் ஐயா ஆ.
அப்படியெல்லாம் இல்லங்கய்யா. நீங்க நீங்க தத்துவம் தெரிஞ்சதுனால, அந்த தத்துவத்தை தெரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்கிறீர்கள். இந்த தத்துவமே யாருக்கும் தெரியல.
சரி. ஆ சரிங்க.
சொல்லி தர எதுவுமே தெரியாது.
ம்.
கர்மவினை தத்துவம் தெரியாது. எதுவுமே தெரியாது. ஆனால் அவர் என்ன பண்றாரு?
ம், ம்.
ஒருத்தர் துன்பம் குடுத்தாலும் என்ன பண்றாரு? அதை அப்படியே ஏற்றுக்கொள்கிறார்.
ம்.
அந்த ஒரு அந்த ஒரு பக்குவம் இருக்கு அவர்ட்டன்னு வச்சுக்கங்க.
சரிங்க.
அதையும் கர்மவினை கழிஞ்சிரும். No problem.
சரி, சரி, சரி. ஆ, ஆ.
ஆனால் <clears throat> இப்ப என்னன்னா, அவங்க அப் அப்படி தத்துவம் தெரியாதவங்க சும்மா இருந்தாலும் கழிஞ்சிரும்.
ம், ம்.
ஆனால் தத்துவம் தெரிந்தவர்கள் தெரிந்தவர்கள் அப்ப அதை அதை உணராமல் இருந்தாங்கன்னா?
ம். ம். ஆ, ஆ, ஆ.
அதை உணராம இருந்தாங்கன்னா ஒண்ணு. இன்னொன்னு அந்த உணராம அத அ ஏத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கங்களேன்.
சரி.
அது உணரா இந்த தத்துவம் தெரிஞ்சவங்க உணராம ஏத்துக்கிறாங்கன்னா, அவங்க சமயம் பார்த்து திருப்பி அதுக்கு ஏதாவது செஞ்சிரணுங்கிற ஒரு வஞ்சமாக அத மாற்றி வைத்து விடுகிறார்கள்.
சரிங்க, சரி. ம். வஞ்சம் இருக்கு வஞ்சம் ஸ்டோர் ஆயிட்டே இருக்கும். Okay, okay.
Store ஆயிடுற மாரி ஆயிரும். ஸ்டோர் ஆயிடுற மாரி ஆயிரும்.
ஆமா. அது அது சமயம் பார்த்து அது வெளிப்பட்டுரும். எவ்வளோ அடக்கி வச்சாலும்.
வெளிப்பட்டுரும்.
ஓகே. அ.
சமயம் பார்த்து வெளிப்பட்டுரும் வெளிப்பட்டுரும்.
சிறப்பு, சிறப்புங்க. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.
நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன். ஐயா அப்ப தெரிஞ்சே தப்புகள் செய்து பாவம் பண்ணி செய்து நெறைய செய்துட்டு, அப்புறம் அந்த பாவம் உணர்ந்து பாவ மன்னிப்பு கேட்கறாங்க இல்லையா?
ம்.
அது அது எப்படிங்க ஐயா இப்போ? அ இவங்க கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் சர்ச்சில அதிலேயே அதுக்குன்னே ஒரு வச்சிருக்காங்க.
ஆமாங்கம்மா. நீங்க நீங்க தெரியாமல் செய்தாலும் சரி, தெரிஞ்சு செய்தாலும் சரி, உணர்ந்து பாவ மன்னிப்பு கேட்டால் அது சரியாகத்தான் இருக்கும்.
ஓ ம்.
ஆனால் உணர்ந்து பாவ மன்னிப்பு கேட்பவர்களே கிடையாதுங்க சர்ச்சில். அப்படி உணர்ந்து கேட்கிறாங்களா இல்லையாங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது?
ம், ம்.
அதுக்கு என்ன டெஸ்ட் இருக்கு அப்படின்னு நீங்க ஒரு கேள்வியை கேளுங்க.
ம். ஆ.
ரைட்டா? உணர்ந்து ஒருத்தர் பாவ மன்னிப்பு சர்ச்சில் வந்து கேட்டார்னு வச்சுக்கோங்க, அவர் சாகுற வரைக்கும் அந்த பாவ மன்னிப்பு சீட்டுக்கு அடுத்து வரமாட்டார்.
சரிங்க. ம். ஆ மறுபடியும் கேட்க வரமாட்டேன். அ, அ.
ஆனா இவர் வார வாரம் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காரு, சீட்டு வாங்கிட்டே இருக்காரு.
புரிஞ்சுதுங்க.
அப்ப உணரலன்னு அர்த்தம்.
கரெக்ட்டு. கண்டிப்பாங்கய்யா.
உணர்ந்து ஒரு தடவை பாவ மன்னிப்பு சீட்டு வாங்கிட்டான்னா அதுக்கப்புறம் லைஃப்ல அந்த அந்த இடத்துக்கு போக வேண்டிய வேலையே வராது, அடுத்து அதை செய்ய முடியாது.
ம்.
அதனாலதான் நான் சொல்றேன், இப்ப மன்னிப்பு கேட்கறது எல்லாமே மேல் மனதில் தான் கேட்கிறார்களே தவிர உணர்ந்து கேட்பவர்கள் மிக குறைவு.
உணர்வில்லாம.
இப்ப நம்ம அதனாலதான் என்ன சொல்றோம், இந்த தத்துவத்தை இவ்வளவு உணர்த்தினாலாவது உணர்ந்து கேட்பாங்களா அப்படிங்கிறதுக்காக நம்மளும் முக்கி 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 பேசி பார்க்கிறோம்.
கரெக்ட். ம்.
அம்மா அம்மாளும் என்ன பண்றாரு, தத்துவத்தை அப்படி ஓரமா வச்சுட்டு பழைய வேலையை செய்து கொண்டிருக்கக்கூடிய மக்களாக தான் இருக்கிறார்கள்.
<laughs>
அதுதான் இருக்கா.
ஐயா நீங்க இந்த இது அனுப அனுபவ பதிவு இல்லாத எண்ணம் வரும்னு சொன்னீங்க இல்லையா?
<laughs>
தேவைகள் மூன்றுங்கிறது வந்து அனுபவத்தின் அடிப்படையில் வரும் எண்ணம் இல்லன்னு.
ஆமா ஆமா, அது
இப்ப நமக்கு பசிக்குதுங்கும்போது ஏற்கனவே நம்ம உணவு குடுத்த உணவு சாப்பிட்டதுனால அந்த பசி போச்சுங்கிற அனுபவம் அ இருக்கும் இல்லைங்களா ஐயா?
ஆ ஆ நீ அப்படி அப்ப ஏற்கனவே இருக்கக்கூடிய அனுபவத்துல படி வருதுன்னு சொன்னோம்னா, ஒரு பிரியாணி கடையை பார்த்தோன்னே அந்த எண்ணம் வருது இல்லையா?
ம்.
அது பழக்கத்தினால் வரக்கூடிய எண்ணம், சூழ்நிலையினால் வரக்கூடிய எண்ணம், தேவையினால் வரக்கூடிய எண்ணம் இல்லை.
பழக்கம். ஓ! தேவையினால. சரி, சரி.
ஆஹ் தேவையினால் வரக்கூடிய எண்ணம் அப்படின்னு சொன்னோம்னா அது உடலுக்கு, உடல் பசி என்பதை உணர்த்துகிறது, எண்ணமாக வருகிறது.
புரிஞ்சுதுங்க.
அதுக்கும் இந்த பதிவுக்கும் சம்பந்தம் இல்லை. அது ஆக்காமிய கர்மத்துல சேராது,
சேராது. ஆ.
சேரவே சேராது.
சரிங்க. இப்ப
அதனாலதான் தேவையின் அடிப்படையில் நீங்கள் எந்த செயல் செய்தாலும் அது கர்ம வினையாக மாறாது.
ம்.
ரொம்ப maharishi தத்துவத்துல இருக்கக்கூடிய தெளிவு இதுக்கு மேல தெளிவு இனிமேல் aanmeegத்துல யாரும் கொடுக்கணும்னு இல்லைங்கம்மா.
சரிங்க.
நம்ம நம்ம நான் முழுக்க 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 சொல்லுவேன், vethathiri ஆசிரியர்கள் வேதாத்திரியத்தை சரியாக கொடுக்கவில்லை. அதான் இதை நல்லா உள்ள ஆராய்ச்சி செய்து பாருங்க, ரொம்ப தெளிவா இருக்கு maharishi தத்துவம்.
கரெக்ட்டுங்கய்யா. கரெக்ட்டு.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். அடுத்ததாக சங்கர் ஐயா. ஐயா நீங்க அன்மியூட் பண்ணிட்டு பேசலாம். சங்கர் ஐயா.
ஐயா வாழ்க வளமுடன்.
ஐயா வாழ்க வளமுடன். சொல்லுங்க.
அருமையான சிந்தனையும் நீங்க கொடுத்த விளக்கமும் நிறைய இருக்குங்க. இதுல கடைசியா சொன்ன ஒரு விஷயம், maharishi யோட தத்துவம் புரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பா நூத்துக்கு நூறு உண்மைங்க.
ம். ம்.
இதை விட இனி வேற விளக்கம் கொடுக்கவும் முடியாது, தத்துவங்கள் இந்த மாதிரி இது சொல்லவும் முடியாது.
ம், ம்.
அந்த அளவுக்கு புரிதல் இருந்தா கண்டிப்பா வேதாத்திரியத்தை நல்லா புரிஞ்சு வாழ முடியுங்க.
ம். ஆ, ஆமாங்க.
அதுல வந்து சினத்தை பத்தி சொன்னீங்க. சினம் வந்து உண்மையிலேயே நம்ம இத்தனை நாள் நினைச்சிருந்தது பேராசை இல்லாத வருது, ஆசையில தான்.
ம். ஆ, ஆசை. ஆ, ஆ. ஆமா.
ஆனா இன்னைக்கு புதுசா ஒரு இதை கொடுத்தீங்க. கண்டிப்பா கௌரவத்தினாலையும் வருது.
ம். ஆ, இன்னைக்கு இன்னைக்கு அது அதிகமாயிருச்சு. பர்சன்டேஜ் அதிகமாயிருச்சு.
ஆமா,
ம்.
கண்டிப்பா. காரணம் என்னாச்சு, இன்னைக்கு வந்து maharishi யே சொல்லியிருக்காரு, இயற்கை வந்து எல்லா வளங்களும் கொடுத்துருச்சு.
ம். ம்.
எல்லா வளங்களும் கொடுத்து அந்த வளத்தை எடுத்து நம்ம நம்ம இதுக்கு மாத்தி எப்படி வேணாலும் உழைக்கலாம், பொழைச்சிக்கலாங்கிற ஒரு இது கண்டிப்பா இருக்குது.
ம். ஆ.
அப்ப அந்த அங்க வந்து இயற்கையில நம்ம பாத்தீங்கன்னா எது வேணாலும் நம்ம செஞ்சு பொழைச்சிக்கலாங்கிற ஒரு இது.
ம்.
அதனால அது பெரிய இது இல்லை.
ம்.
ஆனா இன்னைக்கு வந்து நீங்க சொன்ன மாதிரி கௌரவத்தினாலையும் ஒரு உண்மையிலேயே சினம் வரத்தான் செய்யுது.
ஆமா. நீ நீங்க நம்ம இப்படி பாருங்கய்யா. இப்ப ஒரு ஆன்மீக அமைப்பு, இன்னொரு ஆன்மீக அமைப்பு. இதுல இருக்கிற ஒரு அதுல இருக்கிறவங்க சண்டை கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுல என்ன ரெண்டுமே ரெண்டுமே ஆன்மீகம் தானே?
கண்டிப்பா, கண்டிப்பா.
சரி, அது இருக்கட்டும்.
ஆமா.
இந்த சின்னந்தவிர்த்தல் இவ்வளவு பயிற்சி, இவ்வளவு தத்துவத்தை கொடுத்த வேதாத்திரியம், வேதாத்திரிய சொல் தத்துவம் இருக்கக்கூடிய இந்த அமைப்புல உள்ளுக்குள்ள எவ்வளவு சண்டை இருக்கு, எவ்வளவு சின்னம் இருக்கு?
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
அப்ப அது காரணம் என்ன? கௌரவம். என்னது? ஆ, நான் அந்த அறிவித்திருக்கேன், நான் தான் தலைவர், நான் சொல்றதுக்கு நீ எப்படி, என்னுடைய கௌரவத்துக்கு நீ எப்படி? அப்ப உள்ளுக்குள்ளேயே அப்ப நம்ம என்ன பண்ண, தத்துவத்தை தூக்கி வெளியில வச்சுட்டு நம்ம சண்டை போட்டு கிடக்குறோம்.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
அப்படிதான் இருக்கு. வாழ்க வளமுடன்.
கண்டிப்பாங்க. நல்லா உண்மையிலேயே சொன்னீங்க. உண்மையிலேயே நீங்க இன்னைக்கு அந்த கௌரவத்தினால ஒரு சினம் வருதுங்கிறது பெரிய ஒரு இதுதானுங்க.
முழுக்க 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 இப்ப ரஷ்யா போற வந்து முழுக்க கௌரவம். நீ அந்த பக்கம் சேராத, அவ்வளவுதான். உன் நாட்டை நான் பிடிக்கணும்னு நோக்கம் இல்லை. நீ அங்க நான் இதுக்கு போகக்கூடாது, அவங்களோட சேரக்கூடாது, அவ்வளவுதான்.
ஆமா. கண்டிப்பா.
வாழ்க வளமுடன்.
நன்றி.
ஐயா வாழ்க வளமுடன். ஐயா கவிதா கோவிந்தராஜுங்கிறவங்க சேட்டிங் சேட்ல போட்டிருக்காங்க.
ம்.
உயிரோடு இருக்கும்போது ஒருவர் சாபம் கொடுக்கிறார், அவர் இறந்த பின்பும் சாபம் பலிக்குமா?
ம்.
ஒரு மனிதன் சாபம் கொடுத்தால் பலிக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
உயிரோடு இருக்கும்போது சாபம் கொடுத்துட்டாரு, ரைட்டு.
ஆஹ் இறந்த பின்பு அந்த சாபம் பலிக்குமா? அவர் அவர் இறந்துட்டாரு, அதுக்கப்புறம் அவர் கொடுத்த சாபம் ஆஹ்
அவரே இறந்துட்டாரு. ஆ, பலிக்கும், பலிக்கும்.
பலி
ஏன்னு கேட்டா அவர் அவர் கொடுத்த அந்த அலை வந்து நம்ம கர்மயத்துக்கு வந்துருச்சு, வந்துருச்சு.
உம் உயிரோடு
அது அது காலத்தால் விளைவை கொடுக்கும். அதை நம்ம ரிசீவ் பண்ணிட்டோம். அதனால அவர் இல்லைனாலும் அது நமக்கு நடக்கும். அவர் இறந்துட்டதுனால இந்த கர்ம வினை அழிஞ்செல்லாம் போகாது, நமக்கு விளைவை கொடுக்கும்.
ஐயா வாழ்க வளமுடன்.
கரெக்ட்டுங்க. அது
ஐயா அந்த சாபம் குடுத்த
ஆ.
ஃபிக்ஸட் டெபாசிட் மாரி.
நபர் சாபம் குடுத்த நபர் சாபம் கொடுப்ப தகுதியானவரா இருக்கணும் இல்லைங்கய்யா?
ஆ.
யார் வேணா குடுத்துற முடியாது இல்ல சாபம்.
இல்லைங்க. உண்மையான இல்ல. அது அது உண்மையான சாபமாக இருந்தால்.
ஆ அதான் உண்மையான சாபமா இருக்கணும்.
நான் அது சாபம்ங்கிறது உண்ம அதாவது இப்ப ஒருத்தர் வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோமே, அது வருத்த அலை சாப அலையா வருது. இப்ப என்ன பண்ணிட்டாங்க, அவங்க இறந்துட்டாங்க. அது அவங்க தான் இறந்துட்டாங்கல்ல, இனிமே வருத்த அலை வர்றது நின்னு போச்சுல்ல அப்படின்னு நம்ம அதைத்தான் கேட்கிறாரு அவர் கேள்வி.
கண்டிப்பா. அதாங்க கேள்வி கேட்ட கேள்வி கேட்ட அம்மாவுக்கு அவரு உண்மையான சாபம் அவரு எந்த நிலையில சாபம் குடுத்தாருன்னு யோசிச்சு பார்க்கறது இல்லைங்க.
இல்ல அது உண்- உண்மைன்னே வச்சுக்கோமே, அதை நம்ம உண்மைன்னே எடுத்துக்கிட்டே நம்ம பேசுவோம், உண்மைன்னே எடுத்துக்குவோம்.
அ. சரி, சரி.
இப்ப என்னாச்சு, அவங்க இறந்துட்டதுனால அந்த வருத்த அலை வர்றது நின்னு போச்சு. ஆனா ஏற்கனவே இது வரைக்கும் வந்த அலை நமக்கு விளைவை கொடுத்தே தீரும் தீரும்.
ம். கண்டிப்பா.
இப்ப நாம அதுக்கு வந்து நம்ம மேல் பதிவு பண்ணி அதை சமன் செஞ்சா ச- சமன் செஞ்சுக்கலாம், அவ்வளவு.
கண்டிப்பா, கண்டிப்பா. வாழ்.
வாழ்க வளமுடன்.
அது இந்த ஃபிக் ஆ.
ஐயா வாழ்க வளமுடன்.
சொல்லுங்கம்மா.
வாழ்க வளமுடன். அதாங்க ஐயா, இப்ப அவங்க அம்மா கவிதா அம்மா கேட்டதுக்கு தான், நம்ம மேல் பதிவு தான்.
ம்.
செயல் விளைவுல மாத்திக்கலான்றது என்னுடைய அபிப்பிராயங்கய்யா.
அது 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 அதுக்கு அடுத்த பதிலுங்கம்மா. அதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டா அடுத்த பதில்.
ஆமா.
நம்ம இந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிட்டோம்.
இல்ல. அ அந்த பீரியட்ல அவங்க அது புரியாம இருந்திருக்கலாம். அப்புறம் இவுங்க மனசுக்கு அது வருத்த அலைகள கொடுத்ததுன்னா, இவுங்க அதற்கான செயல்களை மாற்றி நல்ல செயல்களே செய்து கொண்டு வரும்போது, நிச்சயமாக அவர் சொன்னவருடைய அவர் நல்லவரா, கெட்டவரான்றது நமக்கு பாகுபடுத்தி பார்க்க முடியாது.
ம், ம். ம். ஆமா. இப்ப இப்ப அந்த இடத்துல ஒரு கேள்வி வருங்கம்மா. அந்த இடத்துல என்ன கேள்வி வரும்னா, நம்ம இப்ப உணர்ந்து திருந்தி அதுக்கு மாற்று செயல் செஞ்சிட்டோமே, ஆனா அதை அதை அவங்க ஆள் இல்லையே, அவங்க அதை வந்து ஆஹ், அந்த சமன் மனம் மனதுல சமநிலை அடையிறதுக்கு அவங்க ஆள் இல்லையே, எப்படி சமநிலை ஆகும் அப்படின்னு கேட்டா, இது இந்த சமநிலை அடைகிறது அந்த ஆன்மாவோ, வருத்தப்படுறது அந்த ஆன்மாவோ அப்படின்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமா. ஆமா.
அந்த வருத்த அலை சாப அலையா வருதே, அது அந்த ஆன்மாவனுடைய வருத்த அலை கிடையாது.
ம்.
எந்த துன்ப உணர்வாக இருந்தாலும் அந்த துன்ப உணர்வு மேல் மனதில் நாம் உணர்கிறோம். அது ஆழ் மனதில் இருக்கக்கூடிய அறிவாகிய தெய்வத்திடம் போய் சேர்ந்தது, அங்கிருந்து தான் வருது. ஆனால் அவர் இல்லைனாலும் அதை சமன் செய்யக்கூடிய வேலையை அங்க இருக்கக்கூடிய இறைநிலை செய்துவிடும். ஆனால் அவர் இருக்கணும்னு அவசியம் இல்லை.
ஆமா. ஆமா, ஆமா.
நம்ம செயல் விளைவு தத்துவத்தை நம்ம பார்க்கும்போது இன்னும் ரொம்ப ஆழமா பார்த்தோம்னா ஏதோ நாம வருத்தப்படுறோம் அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
நிச்சயமாங்கய்யா. ஏன்னா
இல்லை, நான் இப்ப வ- என்- இப்ப ஒருத்தர் துன்பம் கொடுக்குறார், நான் துன்பத்தை அனுபவிக்கிறேன்னா அந்த துன்பம் கருமையம் வரைக்கும் போகும். அப்ப அவர் இல்லைன்னாலும் அதை சமன் செய்வதற்கு அது எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குள்ளும் இருக்கக்கூடிய இறைநிலை அதை சமன் செய்துவிடும்.
நிச்சயமா.
நாம வந்து மேல் பதிவு போட்டா போதும் போதும்.
நிச்சயமாங்க. அதுதான் நிச்சயமா. ஏன்னா கேள்வி கேட்டவருக்கு ஒரு தெளிவானதுன்னா, ஏன்னா சிலர் அனுபவித்ததுனாலயும் நான் இந்த கருத்துல உங்களோட பகிர்றேன்.
அதான் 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 அதான்.
நாம அதற்கான மேல் பதிவு செய்து, நம்முடைய செயல்களை எல்லாம் மாற்றிக் கொள்ளும்போது, நிச்சயமாக அந்த இறைநிலையானது நமக்கு நல்ல ஒரு பதிலை கொடுக்கும்.
உம். வாழ்க வளம், வாழ்க வளம்,
நமக்கு அந்த குற்ற உணர்வு இருக்கக்கூடாது. நன்றி ஐயா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளம், வாழ்க வளம். இது இந்த சப்ஜெக்ட் வந்து அதிகமாக விவரித்து சொல்லப்படாத ஒரு சப்ஜெக்டா இருக்கிறதுனால இதுல கேள்விகள் எழுது. அந்த கேள்விக்கு பதில் கொடுத்தோம்னா பதிலையும் கேள்வி எழுவதற்கு காரணம் இதை ஆழமாக விரித்து சொல்லக்கூடிய vethathiri ஆசிரியர்கள் இன்னைக்கு அதை செய்யலை. அதனாலதான் இன்னைக்கு அப்படி இருக்கு. ஆஹ் முடிந்த அளவுக்கு நாம முடிந்த அளவுக்கு நாம அதை விளக்கி சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆஹ் முடிந்த அளவுக்கு அதை அதை செய்து கொண்டிருப்போம். வாழ்க வளமுடன்.
நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன். அடுத்ததாக மோகன் ரெட்மி அவர்கள்.
ஐயா வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். சொல்லுங்க.
இந்த சாபம் அந்த அதை பத்தி ஒரு சின்ன சந்தேகம் ஐயா. இப்ப அவன் வந்து ஒரு செயல் செய்யும் போது அடுத்தவங்களை வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி நம்ம இது மாதிரி அவங்கள ஏமாத்திட்டோம் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சாப அலை விடுறான்னு வச்சுங்க ஐயா.
ம். ம். ம்.
நம்ம ஆனா அப்படி செய்யவே இல்லை, செயல்ல நம்ம அவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஒரு சாபம் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த அலை
ம். அதுக்கு பேர் சாபமே இல்லைங்கய்யா.
ஆ,
ஏன்னா அவங்க தவறா புரிஞ்சிருக்கிறாங்க. அப்ப அது சாபமாக மாறாது.
ஆ.
அது சாபமா அல்லது கோபமா, இது எல்லாத்தையும் வந்து எந்த மாதிரி அலையாக இதை அனுப்புவது அப்படிங்கிறது இறைநிலையினுடைய இயற்கையினுடைய வேலை. அது அவங்க தவறா புரிஞ்சிருக்காங்கன்னு தெரிஞ்சுன்னா தவறா புரிஞ்சிருக்காங்கிறது அந்த கர்மயத்துக்கு தெரிஞ்சிரும். அப்ப அது சாபமாக வராது.
ஓ, அவங்க வந்து எவ்வளவு கோபமா இது பண்ணாலும் தவறு செய்யாம இருக்கும்போது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணா அந்த அலை தாக்காதுங்க.
ஒண்ணுமே வராது, ஒண்ணுமே வராது. நாம வந்து சரியாக இருக்கிறோம். அவர் தவறாக புரிந்து கொண்டு அவர் அவர் நமக்கு எவ்வளவு அதுல அவர் இது பண்ணாலும் அது நம்மளை ஒன்றும் செய்யாது,
ஓ, சரிங்க சரிங்க.
செய்யாது. நம்ம கரெக்டா இருந்தா போதும், ஒண்ணு இல்லை.
ஆ, ஆ.
சாபம் எப்ப மாறும்னா, நாம் தவறு செய்யாமல் இருந்து, நாம் தவறு செய்யாமல் இருந்து நமக்கு ஒருத்தர் வந்து துன்பம் கொடுக்கும் போது இவர் அடையக்கூடிய வருத்தம் அங்க பாதிக்கும். அதுதான் சாபமா போகுமே தவிர, அப்படி நம்ம செய்யல அப்படின்னு சொன்னோம்னா அதை புரிதல் தப்பா இருந்துச்சுன்னா அதை தவறாக புரிந்து கொண்டது அவருடைய குற்றம். அது மிஸ்டேக் பண்ணது அவருக்கு தான் போகுமே தவிர நமக்கு ஒன்றும் செய்யாதுங்க.
புரிஞ்சுதுயா, நல்ல விளக்கங்கய்யா.
ஆ ரைட்டுங்க.
வாழ்.
வாழ்க வளமுடன்.
நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன். ஐயா நிறைவு செய்துக்கலாங்க ஐயா.
ஐயா நிறைய அம்மா நிறைய செய்யலாம்.
இவ்வளவு நே-